Hi friends, welcome to Arcot Queen channel. இப்போ இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் வெண்டைக்காய் பஜ்ஜி. வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்ச நேரம் ட்ரை ஆனதுக்கப்புறம் அந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போனதுக்கப்புறமா வெண்டைக்காவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அடிபாகத்தை கட் பண்ணிடணும். இந்த கொணப்பாகம் அப்படியே இருக்கணும். இதை நம்ம நாளாக இப்படி கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இந்த கத்திரிக்காய் வெட்டுற மாதிரி இந்த மாதிரி வச்சுக்கலாம். பூச்சியாக இருந்தால் விட்டுடுங்க, நல்லா இருக்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் கட் பண்ணி இதை வச்சுருக்கோம். ஓகேங்களா? அதுக்கு அப்புறம் கடலை மாவு தேவையான அளவு தான் எடுத்திருக்கோம் எல்லாமே. அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, கலருக்காண்டி காஷ்மீரி பவுடரு, சமையலுக்கு போடுற வெறும் மிளகாத்தூள், இது கரம் மசாலா, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு. அடுத்து கடல மாவு போட்டுக்கலாம் ஒரு பாத்திரத்தில். அடுத்து எடுத்து வச்சுருக்கிற மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
Garam masala, chilli powder, red chilli
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம்.
இந்த பதத்துக்கு கரைச்சிக்குங்க, சரிங்களா?
வெண்டைக்காவை ஒரு நாலு நாலு பீஸாக அதில் முக்கி வச்சுக்கலாம். வெண்டைக்காவை பஜ்ஜி மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கும் இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். கடாய் பாத்திரம் வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வெண்டைக்காய் பஜ்ஜி போட்டுக்கலாம். திருப்பி விட்டுக்கலாம். நல்லா நல்லா வெந்து வரட்டும். கலர் மாறும். வெந்ததுக்கான அறிகுறி நல்லா கலர் மாறி பொங்குறது கொஞ்சம் அடங்குச்சுன்னா வெண்டைக்காய் பஜ்ஜி ரெடி. வெண்டைக்காய் பஜ்ஜி நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இதை பார்க்க பார்த்தீங்கன்னா மிளகாய் பஜ்ஜி மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு. ஈவினிங்கில் உங்கள் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் விட்டு வந்தோடனே அந்த குழந்தைங்களும் இப்படி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க சாப்பிட்டு பார்த்துடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே, இந்த மாதிரி ஸ்நாக்ஸு வெண்டைக்காய் பஜ்ஜி ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக பண்ணி பசங்களுக்கு கொடுங்க. மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. மேக்ஸ் வராதவங்களுக்கெல்லாம் மேக்ஸ் வரும்னு சொல்லுவாங்க. இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்க, சூப்பராக இருக்குது. எப்படி இருக்கு இப்போ
சூப்பரா இருக்கு.
மா? எப்படி இருக்குடா?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? இப்படி செஞ்சு கொடுத்தா மாமி சாப்பிடுவீங்களா? இனிமேல் வெண்டைக்காய் சாப்பிடுவீங்களா? அவாய்ட் பண்ண மாட்டீங்களா? ஓகே. வெண்டைக்காவை குழம்பாவோ பொரியலாவோ செஞ்சு கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். எங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பெல்லையும் தட்டிடுங்க.